Hello friends, welcome to Job Confirm Alert. T N P S C Group four பொது அறிவு பகுதியிலிருந்து தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகிற டாப் கொஸ்டினை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சளி தொல்லை, கோழை அகற்றும், மார்புச்சளி நீக்கும், உடல் பலம் தரும் மூலிகை எது? தூதுவளை. கிருமி நாசினி, குளிர்ச்சி தரும், வயிற்றுப்பூச்சியை நோக்கும் மூலிகை வேம்பு. மஞ்சள் காமாலை நோயை தீர்க்கும் மூலிகை கீழா நெல்லி. சளி கோழை அகற்றும், காய்ச்சல் நீக்கும் மூலிகை துளசி. வேர்வை பெருக்கும், கோழை அகற்றும், காய்ச்சல் நீக்கும் மூலிகை ஓமவல்லி. வாய்ப்புண்ணை குணப்படுத்தும், குளிர்ச்சி தரும் மூலிகை நெல்லி. கிருமி நாசினி, அழகுபடுத்துதல் மூலிகை மஞ்சள். பசியை தூண்டும், செரிமானமின்மையை நீக்கும் மூலிகை பிரண்டை. செரிமான கோளாறுகளை தீர்க்கும் மூலிகை இஞ்சி. தொண்டை கரகரப்பை நீக்கும் மூலிகை மிளகு. வியர்வை பெருக்கும், கோழை அகற்றும், காய்ச்சல் நீக்கும் மூலிகை கற்பூரவள்ளி. வயிறு தொடர்பான நோய்களை தீர்க்கும் தீர்ப்பது வசம்பு. குளிர்ச்சி தரும் கண் நோய்கள், வயிற்றுப்புண் நீக்கும் மூலிகை கற்றாழை. நெஞ்சுச்சளி, சொறி சிரங்கு, உடல் அரிப்பு போன்றவற்றை நீக்கும் மூலிகை குப்பைமேனி. குழந்தைகளின் சளி, மஞ்சள் காமாலை நீக்கும் மூலிகை கரிசலாங்கண்ணி. பச்சையமற்ற தாலோபைட் வகையைச் சேர்ந்தவை பூஞ்சைகள். பூஞ்சைகளை பற்றிய தாவரவியல் பிரிவு மைக்காலஜி. பொதுவாக பூஞ்சைகள் எவ்வகை செல்களால் ஆனவை? யுகேரியோட்டுகள். மட்குண்ணிகள், ஒட்குண்ணிகள் என இரண்டு வகையான வேறுபட்ட ஊட்டமுறைகளை கொண்டவை பூஞ்சைகள். மட்குண்ணிகள் இறந்த மற்றும் அழுகிய அங்கக பொருள்களின் மீது வாழ்கின்ற பூஞ்சைகளுக்கு எடுத்துக்காட்டு ரைசோபஸ் அகாரிகஸ். மைசீலியங்களின் கிளைத்த மெல்லிய இழைகளின் பெயர் கைபாப்கள். பூஞ்சைகளின் செல் சுவர் எவற்றால் ஆனவை? கைட்டின். பூஞ்சைகளால் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய் தேமல் நோய். மரப்பட்டையில் வாழும் பூஞ்சைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சைலோபில்லஸ். முடி அல்லது மாட்டுக்கொம்பு போன்ற பொருள்களின் மீது வளரும் பூஞ்சைகள் கிராட்டினோபில்லஸ். சில பூஞ்சைகள் உயர்நிலை தாவரங்களின் வேர்களோடு கூட்டுயிராக வாழ்பவை. இந்த பூ வகைகளுக்கு வேர்களுக்கு டேஸ் என்று பெயர். மைக்கோரைசா. பூஞ்சையின் உடல்நலம் எவற்றால் ஆனவை? மைசீலியம். ஈஸ்ட் போன்ற பூஞ்சைகள் எவ்வகை உயிரினங்கள்? ஒரு செல் உயிரி. பொருளாதார பெருமந்தம் தோன்றிய நாடு அமெரிக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதில் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்தவர் ஹெர்பர்ட் ஹீவர். சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு பொற்குறை வேய்ந்த அரசன் பராந்தக சோழன். முசோலினியால் ஏற்படுத்தப்பட்ட ஆட்சி நிலையான ஆட்சி. தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட சிறந்த நிவாரணம் தொழில் பட்டயம்.
சண்டையும் கைப்பற்றுதலும் என்ற கொள்கையை பின்பற்றியவர்கள் சர்வாதிகாரி. கடற்கரை பகுதிகளில் நிலவும் காலநிலை சமமான காலநிலை. மேற்கத்திய இடையூறுகளால் மழை பெறும் இடம் பஞ்சாப். தென்மேற்கு பருவக்காற்று திசைக்கு இணையாக அமைந்துள்ள மலைகள் ஆரவல்லி மலைகள். பருவக்காற்று காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? இலையுதிர் காடுகள். மோனோசைட் மண்ணில் காணப்படும் தாது யுரேனியம். செயற்கைக்கோள் தொலைத்தொடர்புத்துறை ஆராய்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு பொறுப்பு வகிக்கும் நிறுவனம் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம். கேரளாவைச் சேர்ந்த சிறந்த சமூக சீர்திருத்தவாதி ஸ்ரீ நாராயணகுரு. சுதந்திர போராட்டத்தில் காந்திஜி உபயோகித்த புதிய யுக்தி முறை சத்தியாகிரகம். ஜெர்மானிய கப்பற்படை தகர்க்கப்பட்ட கடல் போர் டாகர் பாங்க். சிந்து சமவெளியில் அகழ்வாராய்ச்சியினை மேற்கொண்டவர் சர் ஜான் மார்ஷல். ஐக்கிய நாடுகள் சபையின் நூற்றி எண்பத்தி நாலாவது உறுப்பு நாடு எது? அண்டோரா. நிதி ஆயோக் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா. கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரம் மீட்டர் உயரத்தில் உருவாகின்ற மேகங்கள் கீற்று மேகங்கள். இந்தியாவில் நீளமான கடற்கரையை கொண்ட மாநிலம் குஜராத். நாபாகந்தா சட்டர்ஜி வெளிவந்த மாத இதழின் பெயர் மாகாபா பால்ய பிபாகா. பனாரஸில் மத்திய இந்து பள்ளியை நிறுவியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். தேசிய சர்க்கரை தொழில்நுட்பக் கழகம் அமைந்துள்ள இடம் அஜ்மீர். சோனால் மா மான்சிங்கால் பிரபலப்படுத்தப்பட்ட நடனம் ஒடிசி. யூப்ரட்டிஸ் டைகரிஸ் நதிகள் பாயும் இடத்தில் தோன்றிய நாகரிகம் மெசபடோமிய நாகரிகம். மிக அதிகமான நாடுகளுடன் எல்லை பகிர்கும் நாடுகள் ரஷ்யா, சீனா. இந்தியாவில் மிக அதிக காலம் காலனி ஆதிக்கத்திற்கு ஆட்பட்டிருந்த மாநிலம் கோவா. இந்தியாவின் மிக சிறிய மத்திய ஆட்சி பகுதி லட்சத்தீவு. கொல்லிமலை பகுதியை ஆண்ட மன்னன் ஓரி. தென்னாட்டின் சாஞ்சிராணி என்ற காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் அஞ்சலை அம்மாள். கல்பாக்கத்தில் அமைந்துள்ள மெட்ராஸ் அணுசக்தி நிலையத்தில் அணுக்கரு உலையில் உபயோகப்படுத்தப்படும் தணிப்பான் கனநீர். போரின் கொள்கைப்படி குறிப்பிட்ட தனித்தனியான மதிப்புகளை பெறும் அளவு கோண உந்தம். ஹைட்ரஜன் அணு கொள்கையை வழங்கியவர் போர். ரேடியோ கதிர்களை பூமிக்கு திருப்பி அனுப்பும் வளிமண்டல படலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அயனோஸ்பியர். ஐன்ஸ்டீன் நோபல் பரிசு எதற்காக பெற்றார்? ஒளிமின் விளைவு. குளிர்சாதன பெட்டியில் செலவிடப்படும் மின்திறன் எவ்வளவு வாட்? ஐநூறு. பூமியிலிருந்து செயற்கைக்கோள் சென்ற வழியை துல்லியமாக அறிய உதவுவது டாப்பர் விளைவு. மீ ஒளியியல் என்பது மிக அதிர்வெண் கொண்ட ஒலி அலைகள். விண்வெளி ஆய்வு நிலையங்களில் மின்சாரம் தயாரிக்க உதவுவது சூரிய மின்கலம். நெம்புகோல் தத்துவத்தை கண்டறிந்தவர் ஆர்கிமிடிஸ். முதலாவது ஊசல் கடிகாரத்தை வெற்றிகரமாக வடிவமைத்தவர் கிறிஸ்டியன் கைசன்ஸ். ஒரு ஒளி ஆண்டு என்பது ஒம்பது புள்ளி நாலு ஆறு இன்ட்டு கிலோமீட்டர். அறை வெப்பநிலையில் திரவமாக இருக்கும் தனிமம் புரோமின். அதிக பரப்புகளை பார்க்க உதவக்கூடிய ஆடி குவியாடி. காந்த துருவங்களை கண்டுபிடித்தவர் ரோஸ்.
இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. லியானாஸ் சமவெளி காணப்படும் இடம் தென் அமெரிக்கா. பெரிய கடல்களில் மிகப்பெரியது பசிபிக் பெருங்கடல். இந்தியா நிலாவிற்கு விண்வெளி கலத்தை அனுப்பிய ஆண்டு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. மாநிலங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தெட்டு உறுப்பினர்கள். இந்தியாவின் முதல் மக்களவை பெண் தலைவர் மீரா குமார். அரசாங்கத்தின் சக்தி வாய்ந்த தலைவர் குடியரசுத் தலைவர். புதுடெல்லி தேசிய தலைநகராக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு. அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் தலைநகரம் போர்ட் பிளேயர். முதலமைச்சரை நியமனம் செய்பவர் மாநில ஆளுநர். சட்டங்கள் வகுக்க காரணம் பொது நன்மைக்கு. சமுதாய உணர்வை குழந்தைகளிடம் வளர்ப்பது குடும்பம் மற்றும் பள்ளி. வரைபடத்தில் மஞ்சள் நிறம் குறிப்பது பீடபூமிகள். இந்தியாவில் முதன் முதலில் நிலவிற்கு அனுப்பிய விண் விண்வெளி கலத்தின் பெயர் சந்திராயன் ஒன்று. மக்களவைக்கு குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை இரண்டு. உலகின் முதல் இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர் டாக்டர் கிறிஸ்டியன் பெர்னார்ட். புரத உற்பத்திக்கு தேவையான ஊட்டச்சத்து கந்தகம். கழிவுநீரில் வளர்க்கப்படும் ஆல்கா ஸ்பைருலினா. கரியுரக் கனியாதல் என்பது மகரந்த சேர்க்கை இல்லாமல் கனிகள். மாமரத்தின் இருசொல் பெயர் மாஞ்சிபெரா இண்டிகா. மன அழுத்தம் உடல் அழுத்தத்தை குணப்படுத்த பயன்படும் மாத்திரை தயாரிக்க பயன்படும் தாவரம் பான்ஸ் சின்செங். ஓட்ஸ் தாவரத்தில் பழுப்பு புள்ளி நோய் எதன் குறைபாட்டால் தோன்றுகிறது? மாங்கனீஸ். சர்வதேச தாவரம் அறிவியல் ரிசோர்ஸ் போர்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட இடம் ரோம். சிஸ்டர்னே எதில் காணப்படுகிறது? கோல்கை உறுப்பு. நடமாடும் மடப்பு மரபு பொருள் என்பது டிரான்ஸ்போசன்கள். இம்யூனோகுளோபுலினை சுரப்பது பி வகை லிம்போசைட்டுகள். வயிறினால் ஒரு நியூக்ளிக் அமிலம் மட்டும் காணப்படுவதால் அது டேஸ் எனப்படுகிறது. நமது உடலின் மனவளர்ச்சி பிரிவிதனை கட்டுப்படுத்தும் மூளையின் பகுதி ஹைப்போதலாமஸ். கழுத்து பகுதியில் காணப்படும் ஒரு நாளமில்லா சுரப்பி தைராய்டு சுரப்பி. நோய் தொற்றுதலை எதிர்க்கும் டி லிம்போசைட்டுகள் எந்த உறுப்பில் மாறுபாடு அடைகின்றன? தைமஸ் சுரப்பி. காவிரி நதி எந்த மாநிலத்தில் உற்பத்தியாகிறது? கர்நாடகா. யானைகளுக்கான சரணாலயம் உள்ள தமிழக மாவட்டம் நீலகிரி. தேசிய வனவிலங்கு வாரம் முதன் முதலாக எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. நெல் உற்பத்தியில் உலகில் இரண்டாம் பெரும் நாடு இந்தியா. காற்றாலை மின் உற்பத்தி செய்வதில் இந்தியாவில் முதல் இடம் வகிக்கும் மாநிலம் தமிழ்நாடு. நீர் பற்றாக்குறையை போக்க இந்திரா காந்தி கால்வாய் எந்த மாநிலத்தில் வெட்டப்பட்டது? ராஜஸ்தான். சர்வதேச ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமையகம் எங்குள்ளது? லாசோன், சுவிட்சர்லாந்து. இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்த ஒரே இந்தியர் ராஜா கோபாலாச்சாரி.
நோக்கியாவின் தலைமையகம் உள்ள நாடு பின்லாந்து. ஜீவ்ஸ் என்ற நூலை எழுதியவர் யார்? P G Wodehouse. காவன்சா என்பது எந்த நாட்டின் நாணயம்? அங்கோலா. மயன் நாகரிகத்தின் சுவடுகள் எந்த நாட்டில் உள்ளது? மெக்சிகோ. அணுசக்தி மூலம் மின்சாரம் செய்வதில் உற்பத்தியில் உள்ள மாநிலம் அமெரிக்கா. அதிக அளவில் சர்வதேச நேரம் கொண்ட நாடு ரஷ்யா. உலக வரலாற்றில் பழமையான ம மரமாக கருதப்படுவது பேரீச்சை மரம். திசைவேகத்தின் அலகு மீட்டர் பை வினாடி. காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி அனிமோமீட்டர். நவீன கால மிதவை ஊர்திகள் எவற்றால் உருவாக்கப்படுகின்றன? அலுமினிய உலோகக் கலவை. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் தொடங்கி பறத்தல் விளையாட்டு எங்கு நடத்தப்படுகிறது? ஏலகிரி மலை. பறத்தல் சார்ந்த விளையாட்டு பாராசூட் எவற்றால் ஆனவை? தனிவகை நைலான் அல்லது பாலியஸ்டர். புவிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தொலைவு வானியல் அலகு. ஒரு ஒளியாண்டு மதிப்பு ஏழு புள்ளி நாலு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர். ஓரலகு பருமன் கொண்ட பொருளின் நிறை அடர்த்தி. முதலாவது ஊசல் கடிகாரத்தை கண்டறிந்தவர் கிறிஸ்டியன் கைகன்ஸ். ஊசல் கடிகாரம் எந்த வகை தத்துவ அடிப்படையில் செயல்படுகிறது? தனி ஊசல். பாதரசத்தின் அடர்த்தி நீரின் அடர்த்தியை போல் எத்தனை மடங்கு? பதிமூணு புள்ளி ஆறு மடங்கு. அடர்த்தியின் அலகு கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூப். ஒரு ஒளி வினாடியில் கடந்து செல்லும் தூரம் மூன்று லட்சம் கிலோமீட்டர். திரவத்தின் கன அளவை அளவிட பயன்படுவது அளவு சாடி. நீரை விட அடர்த்தி அதிகமான திரவம் பாதரசம். அதிக நிறையுடைய பொருட்களை அளக்க பயன்படுவது குவிண்டால் மெட்ரிக் டன். தற்காலத்தில் காலத்தை துல்லியமாக அளவிட பயன்படுவது மின்னணு கடிகாரம், அணுக்கடிகாரம். வினாடிக்கும் குறைவான கால அளவை அளக்க பயன்படுவது மில்லி வினாடி, மைக்ரோ வினாடி. ஒரு மெட்ரிக் என்பது ஆயிரம் கிலோகிராம். பூமியின் நிறைய போல் சூரியன் எத்தனை மடங்கு அதிகமாக இருக்கும்? மூன்று லட்சத்து இருபதாயிரம் மடங்கு. ரோபோயின் மூளையாக செயல்படுவது மின்னணு சில்லு. பெரிய இரும்பு சாமான்களை தூக்குவதற்கு பயன்படுவது பளுதூக்கிகள். ஒரு மீட்டர் என்பது ஆயிரம் மில்லி மீட்டர். காந்தத்தை கண்டறிந்தவர் மாக்னஸ். சூரியன் நிறை ஒன்று புள்ளி ஒம்பது ஒம்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு முப்பது கிலோகிராம். இயற்கை காந்தம் என்பது மேக்னடைட். நேரத்தை பொறுத்து பொருளின் நிறை மாறுவது இயக்கம். நீரில் வாழும் விலங்குகளில் மிகப்பெரிய நீல திமிங்கலத்தின் நீளம் முப்பது மீட்டர். பளுதூக்கிகளில் பயன்படுத்தப்படுவது சக்தி வாய்ந்த காந்தங்கள். வீணான பொருள்களின் குவியலிலிருந்து இரும்பை பிரித்தெடுக்க பயன்படுவது மின் காந்தங்கள். பனரோகேம்கள் என்பது எது? ஆஞ்சியோஸ்பெர்ம். நீல பசும்பாசி எந்த வகையைச் சார்ந்தது? மொனிரா. தாவர புரோட்டிஸ்டா வகுப்பை சார்ந்தது எது? ஆல்கா. ஒரு செல் உயிரினங்களாகவும் தாவரங்களாகவோ அல்லது விலங்குகளாகவோ இல்லாதது எது? புரோட்டிஸ்டா. விதையில்லா திராட்சை உருவாக காரணமான ஹார்மோன் சிப்ரலின். புகையிலை மொசைக் வைரஸில் காணப்படும் மரபுப்பொருள் ஆர்என்ஏ. தாவர செல்லில் காணப்படாத அமைப்பு சென்ட்ரோசம்.
ஈரல் வடிவம் கொண்ட தாவரம் மார்கன்சியா. மூடப்படாத விதை தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு சைக்கஸ். முதல்நிலை கிளைக்காலிசிஸ் சுவாசத்தில் நடைபெறுவது சைட்டோபிளாசத்தில். பூவின் அச்சின் நுனி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பூத்தளம். இந்தியாவில் பசுமை புரட்சியை வடிவமைத்த சிற்பி எம் எஸ் சுவாமிநாதன். மரபு பொறியியல் முறையில் உருவாக்கப்பட்ட நெல் ரகம் வைட்டமின் ஏ உள்ள தங்கரிசி. கரப்பா நாகரிகத்தை முதன் முதலாக கண்டுபிடித்தவர் தயாராம் சாகினி. கரப்பா நாகரிகத்தின் காலம் ரெண்டாயிரத்தி முந்நூறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. கரப்பா நாகரிக மக்களின் வீட்டு உபயோகப் பொருட்கள் எவற்றால் ஆனவை? களிமண். கரப்பா மக்கள் வழிபடாத தெய்வம் மும்மூர்த்தி. மேஜிக் மற்றும் சூனியங்களை பற்றி கூறும் வேதம் அதர்வா. தொடர்ந்து இருமுறை பாரத ஜனாதிபதியாக இருந்தவர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவின் தலைமை கணக்கு அதிகாரியால் நியமிக்கப்படுகிறார் சனாதிபதி. தமக்கென சொந்தமாக ஒரு அரசியலமைப்பை கொண்டுள்ள இந்திய மாநிலம் ஜம்மு காஷ்மீர். அவசர கால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்ட இறுதி அதிகாரம் உடையது ஜனாதிபதி. ஆங்கிலேயர்களால் மேலைப்படிகள் என்று அழைக்கப்பட்ட தமிழக இயற்கை அமைப்பு மேற்கு தொடர்ச்சி மலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது உலகை ஆட்டி படைக்கும் ஒரு கொடூரமான நோய் இன்ஃபுளுவன்சா. இன்சுலின் எவற்றினால் இருந்து சுரக்கப்படுகிறது? கணையம். இவற்றில் எது நோய் தடைக்காப்பு மண்டலத்தின் அங்கம் அல்ல? சுரப்பிகளின் சுரப்பிகள். மாதவிடாய் சுழற்சி மற்றும் கர்ப்ப நிலையை பராமரிப்பது புரோஜெஸ்டிரான். எந்த நிலையில் உட்கருச்சவ்வும் உட்கருமணியும் மறைகின்றன? கதிரமைப்பு சைட்டோபிளாசத்தில் தோன்றுகின்றன. டயாகைனசிஸ். தைராய்டு தூண்டும் ஹார்மோனின் மூலக்கூறு எடையானது இருபத்தெட்டாயிரம் டால்டைன்கள். கழிவுநீர் சுத்திகரிப்பில் உயிரிய தீர்வுக்கு பயன்படுவது நைட்ரோசோமோனாஸ் யூரோசிபியா. குடிநீரில் அதிகளவு காணப்படும் வேதிப்பொருட்கள் ஆர்சனிக் மற்றும் நைட்ரேட்டுகள். நுரையீரலில் புற்றுநோய் காரணமான உள்ள தொழிற்சாலை பொருள் ஆஸ்பெட்டாஸ். பச்சை காய்கறிகள், பட்டாணி, பீன்ஸ் மற்றும் பாலில் உள்ள வைட்டமின் பி டூ. எந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மங்கிய வெளிச்சத்தில் பார்க்க முடியாது? சிப்ரோதால்மியா. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் இல்லாத நிலையை உருவாக்கும் நோய் பெர்சினியஸ் அனிமியா, இரத்த சோகை. எய்ட்ஸ் நோயை குணப்படுத்த எந்த மருந்து பரிசோதிக்கப்படுகிறது? ஏஎஸ்எட் டி. பக்கவாதத்தினால் மூட்டு நழுவுதல் இதனால் ஏற்படுகிறது? போலியோ மைலிட்டிஸ். ஜீன் குழுமம் மேற்பட்ட காரணிகள் ஜீன் திடீர் மாற்றம். என் வகை தசைப்பயிற்சி இருதய இரத்த நாள உறுப்புகளுக்கு பயனளிக்கும்? அனோரோபிக் தசை சுருக்கம். பாக்டீரியாவினால் ஏற்படும் நோய் தொழுநோயாகும். குழந்தைகளுக்கு முத்தடுப்பு மற்றும் போலியோ இரண்டாவது தடுப்பு ஊசி போடப்படும் வயது பத்தாவது வாரம். டிடிடிபியில் டிஏ குறிப்பது டெட்டனஸ். மிட்ரல் வால்வு எதற்கு இடையில் காணப்படுகிறது? இடது ஆரிக்கல், இடது வென்ட்ரிக்கல். சமய சார்பற்ற நாடு எது? இந்தியா. இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாடு எப்போது எங்கே நடைபெற்றது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் மும்பை. இந்தியாவின் பெரிய பரப்பளவில் உள்ள மாநிலம் எது? மத்திய பிரதேசம். சோழர்களின் காலம் மிகவும் சிறப்பு பெறுவதற்கு காரணம் கிராம நிர்வாகம்.
வந்தவாசி வீரர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சர் அயர்கூட். மாநில அரசால் வரி விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படும் வரி நிலவரி. முன்னேற்றமும் அதிக மக்கள் தொகையும் கொண்ட நாட்டிற்கு ஓர் உதாரணம் ஜப்பான். ஜகாரி என்று அழைக்கப்பட்டவர் யார்? இரண்டாம் சந்திரகுப்தர். நிலவிற்கு முதன் முதலில் சென்றவர் யார்? நீலம் ஆம்ஸ்ட்ராங்.